அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம எப்பவுமே allah மீது உள்ள நம்பிக்கையை விடக்கூடாது என்பதுதான். அதுக்கான துவாவையும் பார்க்கலாம். allah நமக்கு ஒரு சந்தோஷம் தரும்போது நாம் எவ்வளவு அல்லாஹ்வை நினைக்கிறோமோ அதே அளவுக்கு தான் allah நமக்கு ஏதும் சோகம் தரும்போதும் கஷ்ட காலம் தரும்போதும் நாம் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். allah ஒருத்தருக்கு கஷ்டம் தருகிறான் என்றால் அவர்களை allah நேசிக்கிறான், அவர்களுடைய ஈமானை allah சோதிக்கிறான் என்றுதான் அர்த்தம். ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு மனுஷங்க தான். நமக்கு கஷ்டம் வந்தாலே எனக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம் வருது, allah எனக்கு மட்டும்தான் கஷ்டம் தராருன்னு நம்ம நினைக்கிறோம். அப்போது அந்த மாதிரி நேரத்தில் இந்த துவாவை ஓதுவதன் மூலம் நமக்கு உள்ள மனசில் allah மீது நம்பிக்கை உண்டாக்கும். வாங்க இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மசீர். ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மசீர். ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மசீர். வாழ்க்கையில் எல்லாருக்குமே சந்தோஷம் மட்டும் நிரந்தரம் இல்லை, கஷ்டமும் வரும். ஒரு கஷ்டம் நமக்கு allah கொடுத்தாதான் அதோட அருமை, அதோட முழுமையான சந்தோஷம் நமக்கு தெரியும். அதனால் allah மீது எப்பவுமே நம்பிக்கை வைங்க. இந்த துவாவை ஓதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது ஒரு நாள் நடக்கும். யாருக்காச்சும் நிறைய கஷ்டம் இருந்துச்சுன்னா அதுவும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் தீரும். இன்ஷா allah நம் அனைவரின் கஷ்டமும் நீங்க எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் நான் துவா செய்கிறேன். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் Deen for Jannat YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. allah ஹாஃபிஸ்.